வெள்ளிக்கிழமை நாள் பெருநாளுடைய தினங்கள்ல என்ன பண்றது கபறுகளை ஜியாரத்துக்கு போறதுன்னு ஒரு அடிப்படை வச்சிருக்கிறாங்க இது மார்க்கத்தில் என்ன இல்ல ரசூடுல்லா சல்லா அவங்க ஜெனாசாவை போய் தரிசிங்கோன்னு பொது அனுமதி கொடுத்தாங்க வெள்ளிக்கிழமை நாள்லையோ பெருநாளுடைய தினத்திலேயோ அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நாள்ல போய் சந்திக்கிறதுக்கு ஏதாவது சிறப்பு இருக்குதுன்னு ரசூலுல்லா சொல்லல அதுக்கு சரியான ஹதீசுகள் வரல ஆனா வெள்ளிக்கிழமை நாளை பொறுத்தவரையில் உண்ட விளங்கிக்கங்க ஒரு சில ஹதீசுகள் வருது எப்படி மன்சார கபுர அபவைஹி ஔ அஹதிஹிமா தன்னுடைய பெற்றோர்களின் கபுரை அல்லது பெற்றோர்களில் ஒருவருடைய கபுரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளையிலும் தரிசித்தால் அவருக்கு மன்னிப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு செய்தி அபோ உரையரா ரதிய நகர்கள் வழியாக அறிவிக்கப்பட்டுகி இந்த ஹதீசை பல அறிஞர்கள் கிட்டு கட்டப்பட்டது என்றாங்க இன்னும் சில அறிஞர்கள் பொய்யான செய்தியின்றாங்க இன்னும் சில அறிஞர்கள் மிக மிக பலவீனமான செய்தின்றாங்க இது சகையான ஹதீஸு கிடையாது அதே போல அபூபக்கர் ரதியதான்கள் வாயில் அவரோட செய்தி பதிவி செய்யப்படுது மன்சார கபுரவாளிதை ஓ அஹதிஹிமா தன்னுடைய பெற்றோர்களுடைய கபுரை அல்லது இருவரில் ஒருவருடைய கபரை வெள்ளிக்கிழமை நாளையிலேயே தரிசித்து ஃபக்கர் அ அதற்காக யாசின் சூராவை ஓதினால் ஹூபீர் அலஹூ அவருடைய பாவம் மன்னிக்கப்படும்ண்டு இன்னொரு செய்தியை பதிவு செய்கிறாங்க அதை இவனு அதி ரஹிமஹுல்லா அவர்கள்ட்ட பலவீனப் பட்டியல்ன்ற பகுதியில் பதிவு செஞ்சுட்டு அது பாத்திலான செய்தி அடிப்படையற்ற செய்தி என்று சொல்கிறத பார்க்குறோம் எனவே நல்லா விளங்கிக்கங்க உங்களுக்கு வசதியுள்ள நாள்ல உங்களுக்கு விருப்பமான நாள்ல உங்களுக்கு கபிர ஜியாரத்து பண்ணலாம் குறிப்பிட்ட நாள்ல ஜியாரத்து பண்றது அது பெருநாளுடைய தினம் அல்லது வெள்ளிக்கிழமை நாள் அல்லது ரமவானுடைய மாதம் உண்டு சிறப்பு இருக்குதுன்னு நினைச்சா அப்படி ஒரு சிறப்பு இல்ல வெள்ளிக்கிழமையில் தரிசிப்பதற்கு ஒரு சிறப்பு இருக்குதுன்றாங்க அது சம்பந்தப்பட்டு வரக்கூடிய எல்லா ஹதீசும் பலவீனமானது சரியான ஹதீசுகள் வரல் என்ற பகுதியையும் நாங்கள் விளங்கி கொள்வோம்